ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி அருள் தரும் மண்டலகால நாற்பத்தெட்டு மண்டலகால விநாயகப் பெருமானுடைய கோடான கோடி பொற்றாமரை திருவடியை வணங்கியும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகின்றார். அப்ப ராகு கேதுனால என்ன பலன்? ராகு போக ராகு, கேது ஞானத்துக்குரியவன். அதே சமயத்துல ஒரு ஜாதகத்துல அவருடைய பாவத்துல சொந்த வீடு கிடையாது, ஆட்சி உச்சம் இருக்குது. இந்த ராகு கேதுக்கள் என்ற சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது. ஏன் தெரியுங்களா? இந்த பூர்வ புண்ணியம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பூர்வ புண்ணியம் இந்த லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை நிர்ணயிக்கக்கூடியது ராகு கேதுக்கள். ஆனா அதே ராகு கேது தான் எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவங்க. ஒரு மனிதனுக்கு ராகு சரியான இடத்துல இருந்து சரியான சாரம் பெற்றால் அவனை பேரரசன் ஆக்கிவிடும். அதே சமயத்தில் கேதுவும் சரியான இடத்துல இருந்தா அவனை உச்சத்துல போய் ஞானியாக்கி விடும். அதையே அப்படி ரிவர்ஸ்ல வாங்க, அந்த ராகு மோசமான இடத்துல இருந்து நீச்சம் பெற்ற ராகு நீச்சத்துல இருந்தா, உதாரணத்துக்கு ராகு ரிஷபத்தை ரிஷபத்துல நீச்சம், ரோகிணி சாரமா இருக்குன்னு வைங்க, தலைகீழ ஆக்கிறோம். அசிங்கப்படுறது, வெக்கப்படுறது, வேதனைப்படுறது, திருட்டுத்தனம் பண்றது, வழக்குக்கு போறது, எல்லாத்தையும் கொடுத்து கேவலப்படுத்தி விட்டு கீழே தள்ளிடுறோம். அதே கேதுவும் அதே மாதிரி என்னென்ன இயற்கை சம்பந்தங்கள், இயற்கை சம்பந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, அது பூரா அடிச்சு மக்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுப்பது கேது. நிறைய கேள்வி கேளுங்க, அதுக்கெல்லாம் ஐயா வந்து எந்த தட்சணையும் வாங்க மாட்டோம். நிறைய கேள்வி கேட்குறாங்க. இப்போவே நேற்றைக்கு சொன்னாங்க கமெண்ட்ஸில், ஐயா குருஜி வந்து ஃப்ரீயாகவே சொல்கிறாரு, சந்தேகம் கேட்டால் என்ன வேணாலும் சொல்கிறாருலாம் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த சந்தேகம் இருந்தாலும் சாயந்தரம் கேளுங்க. காலபுருஷனுக்கு மூன்றாவது இடம் முயற்சிக்கு உரியது, வெற்றிக்கு உரியது, வேதிக்கு உரியது, அறிவுக்கு உரியது, ஞானத்துக்கு உரியது, விவேகத்துக்கு உரியது, ஆராய்ச்சிக்கு உரியது, வெளிநாட்டுக்கு உரியவங்க, கொஞ்சம் ப்ரெஸ்டீஜுக்கு உரியவங்க. அறிவு இல்லையா? அப்போ ப்ரெஸ்டீஜ் இருக்கும்ல. எல்லாத்துக்கும் உரியவங்க நீங்கள் தாங்க. அப்போ உங்கள் வீட்டுக்கு எந்த இடம் வர்றாரு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு ஏற்கனவே பத்தஞ்சு பதினொன்று அஞ்சுல குரு பயிற்சி வந்துட்டாரு. இப்போ உங்களுக்கு ராகு கேது வர வர்றாரு. அப்போ உங்கள் வீட்டுக்கு ஒன்பதாம் இடமா இருக்காரு. ஒம்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ரொம்ப நாள கேட்டுக்கிட்டே இருக்கான்ப்பா, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாக வழக்கு இழுத்து அடிச்சிருக்காரு வழக்கறிஞர். எங்கே இருக்காரு? காஞ்சிபுரம். அந்த வழக்கு முடியக்கூடிய நேரம், அந்த வழக்கு முடியக்கூடிய நேரம் இப்போது, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இப்போது, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய இந்த ராகு கேது பயிற்சி, அதாவது மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்த ராகு மிக அற்புதமான ஒரு நல்ல காலத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. மிதுனத்துக்கு கல்வி சம்பந்தப்பட்டது, இன்ஸ்டிடியூஷன் சம்மந்தப்பட்டது, புக்ஸு சம்மந்தப்பட்டது, கணிதங்கள் சம்மந்தப்பட்டது, ரைட்ஸு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு முழுக்க முழுக்க வெளிநாடு சம்மந்தப்பட்டது, அறிவு சார்ந்த அறிவு சார்ந்த கலைகள் சம்பந்தப்பட்டது. இது எல்லா தொழிலும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். அப்போ அந்த வகையில் உங்கள் மிதுனத்துக்கு கல்வி நான் என்ன ஏற்க பாருங்க, மேசம் ரிஷபத்துல வந்து கரெக்டாக வருது பாருங்க. அவங்க உங்க ராசிக்கு இது மட்டும் தயவு செய்து செய்யுங்க. அவங்க உங்க ராசிக்குரிய தொழிலை செய்யும் பொழுது மகத்தான வெற்றி விழாவாக மாறும் உங்களுக்கு. ஏற்கனவே மிதுனத்துக்கு ராகு நட்பு கிரகம். அப்ப மிதுனத்துக்கு ராகு நட்பு கிரகம் போது, அட மிதுனத்திலே ராகு இருக்குன்னு வைங்களே, அப்போ அந்த வீடு சொந்த வீடு கிடையாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, ஐயா சொல்லியிருக்கோம்ல. அப்ப புதன் என்ன செய்யறாரோ அது பூரா ராகு செய்ய போறாரு. புதன் என்னென்ன கேரக்டர்ல இருக்காரோ, எப்படியெல்லாம் இருக்காரோ அந்த கேரக்டர் பூரா ராகு செய்ய போறாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு? அந்த வகையிலே இந்த ராகுக்கு இது பயிற்சி உங்களுக்கு நீண்ட நெடிய பெண்டிங் இல்லை, எந்தெந்த பெண்டிங்காக இருக்குதோ பெண்டிங் கேஸு. என்னப்பா வக்கீல் கேட்பாரு, என்னப்பா எல்லாம் பெண்டிங் கேஸெல்லாம் முடிஞ்சிச்சா என்ன இருக்குதா? குமாஸ்தாட்ட கேட்பார்ல, இன்னும் இருக்குதுங்க ஐயா, கொண்டையா கொண்டா பார்த்து முடிச்சிருவோம் அப்படிங்கிறோம்ல. அந்த மாதிரி பெண்டிங் கேஸ் பூரா முடியக்கூடிய நேரம் மிதுன ராசிக்கு. எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்க. அறிவுக்குரியவங்க நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. எந்த எக்ஸாம் தர விடாதீங்க. மிதுன ராசியும் கன்னி ராசியும் எந்த எக்ஸாம் விடாதீங்க. முழுக்க முழுக்க ஏதாவது ஒரு லிங்க்ல போய் நீங்கள் பாஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட நேரம் இந்த ராகு பயிற்சி. அதே சமயத்தில் கேது பாருங்க, அதை விட அப்பா எட்டடினா பிள்ளை பதினாறு அடி, இங்கே எட்டடி ராகு பிள்ளை பதினாறு அடி கேது. எப்படி? மூணு ராசிக்கு மூணு, ஆன்டி கிளாக்ல வரும்போது மூணு. ஏன் மூணுன்னு சொல்கிறோம்? மூணாம் இடம் ஏன் அதுக்கு பெருமை? மூணாறு எட்டு பதினொன்று பன்னெண்டு கெட்டவன் கெட்டில் கிட்டுராஜன் என்னென்னமோ சொல்கிறோம். அது தேவையில்லை. உங்கள் ஜாதகத்தில் கேது எங்கே இருக்கார்? அப்போ உங்கள் ஜாதகத்தில் கேது இருக்க கொடுத்து அதே மாதிரி இங்கே மூணாம் இடத்துல முயற்சி, விளையாட்டு, பார்த்தீங்களா? விளையாட்டு, வீர தீர செயல்கள், நீச்சல், வெளிநாடு, வெளிநாட்டுக்கு போகிறது, வழக்கெல்லாம் குறையிறது, ஆபத்து குறையிறது, எல்லாமே உண்டு. கேதுலேருந்து கெடுபலன் எவ்வளோ இருந்துச்சோ அது பூரா குறையும். அது பூரா நிச்சயமாக குறையும். அது குறைஞ்சிருச்சு அப்புறம் என்ன, கஷ்டம் குறையும். அப்போ இந்த ராகு கேது பயிற்சியில் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேது போயிருக்காரு. அப்போ சிம்மத்துக்கு சிம்ம கேதுவா பாருங்க, சிம்ம கேது லியோ, சிம்ம கேது. அப்போ சிம்ம கேதா போகும்போது மிக அற்புதமான நல்ல பலன்களையும் கொடுப்பாரு. உங்களுடைய வயசு, உங்களுடைய தசாபுத்தி தயவு செய்து இந்த ராகு கேது சர்ப்ப கிரகங்கள் நடக்கும் பொழுது மட்டும் சந்திரன் சம்பந்தப்பட்டது மட்டும் நேயர்களுக்கு நடக்கக்கூடாது. எனக்கா இருந்தாலும் சரி, அது ஒரு வழி பண்ணிவிடும். யாரா ஜோதிடன்னு பார்க்குமா, எல்லாத்துக்கும் ஒரு வழி பண்ணிவிடும். அந்த வகையிலே மிதுனராசி நேயர்களுக்கு கேதுவினால் கெடுபலன்கள் குறைவு என்றது குறைவு. உங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் செய்யுங்க, ஒன்றுமே வேண்டாம். இப்போ ராகு கேதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம்? திருநாகேஸ்வரம். பார்த்தீங்களா? திருநாகேஸ்வரம். ஏன் திருநாகேஸ்வரத்தை சொல்கிறேன்னா, விண்ணகரம் என்று சொல்லக்கூடிய உப்பிலியப்பன் அதன் அருகில் இருக்குது. உங்கள் ராசியோ புதன், புதனுக்குரிய ராசி மிதுன ராசி. அப்போ திருநாகேஸ்வரம் போகும்போது அந்த உப்பிலியப்பன் கோயிலும் நீங்கள் போயிட்டு வரலாம். அந்த உப்பிலியப்பன் கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும், தடையை நீக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல என்று கண்டிப்பாக அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்கிறத நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க.